மகா பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த கிறிஸ்மஸ், இந்த கிறிஸ்து பிற பிறந்திருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து நாங்கள் சந்தோஷப்பட்டு ஆண்டவரே கலிகூறக்கூடிய அந்த நாளில் இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு பிறந்ததின் மூலமாக, இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டதின் மூலமாக இந்த வேதாகமத்தில் எங்களுக்கென்று சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற ஜனங்கள் அனுபவிக்கும்படியாக வானத்தை ஆண்டவர் திறக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு பிறந்ததனால் எங்களுக்கு கிருபை வெளிப்பட்டது ஆண்டவரே. இயேசு பிறந்ததனால் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்துக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய வழி திறக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம் ஆண்டவரே. இப்படி இயேசு பிறந்ததனால் எங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் இந்த கிறிஸ்மஸ் நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் வரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ள அந்த ஆசீர்வாதத்தை உணரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த செய்தி உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு அச்சாரமாக, ஊன்றுகோலாக, ஆவிக்குரிய வாழ்வின் வளர்ச்சிக்கு ஏதுவாக மாறட்டும். ஆசீர்வதிக்கிறோம். ஜனத்தை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God.
Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் Praise the Lord, இயேசு ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று நாம் சிந்திக்கப் போகிறோம். இந்த உலகத்தில் சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் வெளிப்பட்ட இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனால் இந்த காலத்திலும் போதகர் கிறிஸ்து பிறப்பு செய்தியை கொண்டாட இருக்கிறார்கள். ஆகவே அதை பற்றியுள்ள காரியத்தை இந்த நாளில் சிந்திக்க போகிறோம். இயேசு ஆண்டவர் எப்படிப்பட்ட கிளை என்ற தலைப்பில் சிந்திக்கப் போகிறோம். நமது ஆண்டவருக்கு பல பெயர்கள் உண்டு. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, இயேசு, இம்மானுவேல், இப்படி அநேக நாமங்கள் இருக்கிறது, அநேக பெயர்கள் இருக்கிறது. அதிலே ஒரு பெயர்தான் கிளை என்ற பெயர். அதுக்கு ஒரு வசனம் வாசிக்க கேட்போம். Praise the Lord. சகரியா புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்தில் அவனோடே சொல்ல வேண்டியது, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எண்ணப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். சோதரம், ஆண்டவருக்கு ஒரு பெயர் கிளை, கிளை என்ற ஒரு பெயர். நமது ஆண்டவர் பல உவமைகளை சொன்னார். அதில் ஒரு உவமை கடுகு விதையை பற்றி. அதை மற்ற எழுந்த சுவிசேஷம், மார்க்கு, இப்படிப்பட்ட சுவிசேஷங்களும் இருக்கிறது. அந்த கடுகு விதை சின்னதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது வளர்ந்து பெரிய மரமாகி அது கிளைகளை விடுகிறது. அந்த கிளைகளிலே ஆகாயத்து பறவைகள்லாம் வந்து அடைகிறது. போதுதான் இயேசு ஆண்டவர், ஹல்லேலூயா, அந்த இடத்தில் சொல்லியிருக்கிற கிளை இயேசு ஆண்டவரை பற்றி பார்க்க முடியும், அவரை பற்றி அறியலாம். அந்த பறவைகள் நம்மை பற்றி சிந்திக்கலாம். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே கிளையாகி இயேசுவிலே அடைகிறவர்களாக, அவரண்டை வந்து சேர்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட கிளை நம்முடைய ஆண்டவர்? முதலாவதாக சோதரா, அவர் அலங்காரமான கிளை என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏசாயா தீர்க்க தரிசனத்திலே, பிரைஸ் the Lord, அந்த நாலாம் அதிகாரத்திலே ஏசாயா தீர்க்க தரிசனம் எடுங்கள். நாலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாய் இருக்கும். இயேசு ஆண்டவர் ஒரு அலங்காரமான கிளை. சோதரம், ஒரு அலங்காரமான கிளை என்று சொன்னால் இந்த அலங்காரத்துக்கு அநேக காரியங்கள் சொல்லலாம் சோதரம். ஆனால் நமது ஆண்டவர் அலங்காரமான கிளை என்றால் தொண்ணூற்றி மூணாம் சங்கீதம் கடைசி வசனத்தில் சோதரம், ஒரு சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள் என்று சொல்லிவிட்டு பரிசுத்தமானது நித்திய நாளாக நமது ஆலயத்தின் அலங்காரமாக இருக்கிறது. அப்போ இயேசு ஒரு அலங்காரமான ஒரு கிளை அப்படி என்றால் அவர் ஒரு பரிசுத்தமான கிளை. நம்முடைய ஆண்டவர் பூரண பரிசுத்தர்.
அவர் நடக்கையிலெல்லாம் சோதரா நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தராகவே இருந்தார். முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம் மனித அவதாரத்தோடு வாழ்ந்த ஆண்டவர் பரிசுத்தமாக வாழ்ந்தார். Praise the Lord. அவரிடத்தில் எந்த பாவமே இல்லை. பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர். சோதரா, என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்களை யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சொன்னார். அப்படி ஒரு பரிசுத்தமான தேவன், ஒரு அலங்காரமான கிளை என்றால் அவர் பரிசுத்தமான ஒரு கிளை. பரிசுத்தம் என்பது ஒரு அலங்காரம். Praise the Lord. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம், அறிந்து கொள்கிறோம்? உலகில் வாழ்கின்ற நாம் ஒவ்வொருவரும் பிரியமானவர்களே, பரிசுத்தம் என்னும் ஒரு அலங்காரத்தோடு காணப்பட வேண்டும். சங்கீத சங்கீத புஸ்தகத்தில் கூட பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த சத்தம் கேட்கிற பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தால் பரிசுத்தமடைந்து, ஹல்லேலூயா, அவருடைய வசனத்தால் பரிசுத்தமடைந்து, சோதரா அவருடைய ஆவியால் பரிசுத்தமடைந்து, நாம் பரிசுத்தம் என்னும் ஒரு அலங்காரத்தோடு கூட கர்த்தரை ஒவ்வொரு நாளும் தொழுது கொள்வோம். தேவன் சகோதரனை சகோதரி உன்னை எதற்காக அழைத்தார்? பரிசுத்தத்துக்கென்று தான் அழைத்தார். உன்னை அசுத்தத்துக்கென்று அழைக்கவில்லை, உன்னை பரிசுத்தத்துக்கென்று அழைத்தார். எப்படி இருக்கிறாய்? பரிசுத்தமாக இருக்கிறாயா, அல்லது பாவியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? சோதரம், பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் அநேகரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாவம் வாசல் படியில் படுத்திருக்கிறது. பாவம் நம்மோடு மண்ணில் படுத்துக் கொள்ளுகிறது, எலும்புக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் பாவத்தோடு வாடுகிற சகோதரனை சகோதரியை மனம் திரும்பு, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வெளிப்பட்டார். ஆகவே நாம் பரிசுத்தமடைந்து நமது ஆண்டவர் அலங்காரமான கிளை அல்லவா, நாமும் கூட பரிசுத்தம் என்னும் ஒரு அலங்காரத்தோடு கடைசி வரை வாழுவோம். இயேசு வைக்கும் வரையிலும் வாழுவோம், அவர் வருகை வரையிலும் வாழுவோம். ஆண்டவர் அதற்கு உதவி செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஏசாயா பதினொன்றாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்தை நாம் படித்து பார்க்கும்போது, பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். இயேசு ஆண்டவர் செழிக்கும் கிளை. ஹல்லேலூயா. இந்த உலகத்தை அவர் வெளிப்பட்டு தோத முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவர் மனித அவதாரத்தோடு வாழ்ந்தாரே, அந்த நாட்களிலே ஒரு செழிக்கும் கிளையாக காணப்பட்டார். சோதரர், அவர் ஞானத்திலே, வளர்த்திலே, தேவ கிருபையிலே, மனுஷ தயவிலே அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் படிக்க முடியும். அவர் ஞானத்திலே செழித்திருந்தார், வளர்த்தியிலே செழித்திருந்தார், அவர் எல்லா நல்ல காரியங்களிலும் செழித்திருந்தார்.
சோதரம் பிரைசலா பரிசுத்தத்திலே செழித்திருந்தார். பரிசுத்தத்தில் ஒரு குறையும் இல்லை. கிருபை வரங்களிலே அவர் செழித்திருந்தார். தேவனால் அனுப்பப்பட்டவர், தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு அளவில்லாத ஆவியை கொடுத்திருக்கிறார். அளவில்லாத ஆவியோடு ஒரு செழிப்பாக ஆண்டவர் இயேசு வாழ்ந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய சோதரா நாமத்தில் ஒன்று கிளை. முதல் பார்த்தோம் அலங்காரமான கிளை. ரெண்டாவது நாம் பார்த்தோம் செழிக்கின்ற ஒரு கிளை. அவர் செழிப்பாய் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போய் சோதரம் இன்றும் அவர் ஜீவிக்கிறார். நமது வாழ்க்கையிலும் கூட ஒரு செழிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். அந்த சோதரம் சங்கீத புஸ்தகத்திலே நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது தொண்ணூற்றி ரெண்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தில், நீதிமான் பனையைப்போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளர்வான். நீதிமான் பனையைப்போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளர்வான். நாம் பனையைப் போல செழிக்கணும். பனையில் எத்தனை பொருட்கள் நமக்கு கிடைக்கிறது சோதரா? அந்த காலத்திலாம் இப்போல்லாம் மட்டுப்பா வீடு, அந்த காலத்திலாம் பனையை அறுத்து அதை கழுக்கோருக்கு, கூட்டுக்கு, பட்டி எடுக்கு, இதுக்கெல்லாம் எடுப்பாங்க. அதில் நார் கிடைக்கிறது, தோண்டிக்கு ஓலை கிடைக்கிறது, பாய் முனைகிறதுக்கு ஓலை கிடைக்கிறது. இப்படி அநேக காரியங்களுக்கு அந்த பனை உதவும். நீதிமான் பனையைப் போல் செழித்து, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் பனையை போல செழிக்கணும். மட்டுமல்ல, நீதிமொழிகளில் நாம் இருபத்தெட்டு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தில், பெருநெஞ்சன் வழக்கை கொடுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆண்டவரை நம்பி வாழ்ந்து பாருங்க, நீங்கள் செழிக்கலாம். முதல்ல நம்ம பார்த்தோம், நீதிமானாய் வாழ்ந்து பாருங்க, நீங்கள் செழிக்கலாம். கர்த்தரை நம்பி வாழ்ந்து பாருங்க, நீங்கள் செழிக்கலாம். மட்டுமல்ல, நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஐந்துல உதார குணமுள்ள ஆத்மா செழிக்கும். நல்ல உதார குணம், கொடுக்கிற குணம் இருந்தா நீங்கள் செழிக்கலாம். கொடுங்கள், அப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்படும். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவருடைய நீதி என்னென்னைக்கு நிற்கும், கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். கொடுக்காம அநேகர் செழிப்பு இல்லாமல் இருக்கிறார். சோத பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவார் உண்டு. வறுமையோடு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைந்து கொண்டிருக்கிறாயா? தூக்கம் கந்தையை உடுத்து வைக்கும். தூக்கத்தை விரும்பாது, விரும்பினால் தரித்திரனாவ.
தூங்கி தூங்கி விழுந்து பசி பைபிள் படிக்கிறது ஜோமன் அப்படி தரித்திரமாக இருக்கிறார், செழிப்பு இல்லாமல். சோதரன், ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு காரணமில்லாத காயங்கள். அதை குடிக்கிறவனுக்கு தரித்திரம். சோதரா, பிரைஸ் the Lord. இந்த நாடிலே நீங்கள் தரித்திரத்தோடு அல்ல, செழிப்பாய் வாழணும். அதற்காக நீதிமான்களாய் வாழுங்கள், கர்த்தரை நம்பி வாழுங்கள், உதார குண உள்ள ஆத்துமாவாக வாழுங்கள். நம்ம ஆண்டவருக்கென்று அதிகமாக செய்து கொண்டே இருப்போம், கொடுத்து கொண்டே இருப்போம். கர்த்தர் உங்களை செழிக்க வைப்பார். ஆண்டவர் இயேசு செழிக்கும் கிளை. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது எரேமியா இருபத்தி எரேமியா இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பிரைஸ் the Lord இருபத்தி மூன்று ஐந்து எடுங்கள். சோதரா, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதி உள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன். அவர் ராஜாவாய் இருந்து ஞானமாய் ராஜரிகம் பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியும் நடப்பிப்பார். இதுபோல முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் எரேமியா முப்பத்தி மூன்று பதினைந்து பதினைந்திலையும் காணலாம். ஆண்டவர் ஒரு நீதி உள்ள கிளையாக இருக்கிறார். எனவே நாம் அந்த ஒன்று குறைந்த ஒன்று கடைசியில் நாம் படித்து பார்க்கின்ற பொழுது அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். இயேசு ஆண்டவர் நீதி உள்ள கிளை, உண்மையான ஒரு கிளை. உலகத்திலே அவர் நீதி செய்கிறவராக இருந்தார். நியாயமும் நீதி செய்வதை கர்த்தருக்கு பிரியம் என்று அவர் சொன்னார். ஹல்லேலூயா. நீதியாக வாழ்ந்தார். நீதி என்று சொல்லும்போது என்ன சொன்னால் உண்மை. ஆண்டவர் உண்மையாய் வாழ்ந்தார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான். அதுபோல ஆண்டவர் இயேசுவும் உண்மை உள்ளவராகவே வாழ்ந்தார். நீதி உள்ள கிளை. இருந்து இதிலிருந்து நாம் என்ன அறிகிறோம்? சகோதரனே சகோதரியை, உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ நீதியாய் வாழ வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும். சகோதரா, நியாயம் நீதி இல்லாமல் வாழக்கூடாது, அதுக்கு வித்தியாசமாக வாழக்கூடாது. நியாயம் நீதி இல்லாமல் நீங்கள் வாழக்கூடாது. நீதியாய் வாழ வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும். சகோதரா, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறது. ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறாயா ஆத்மாவே? சகோதரா, உண்மையை நடந்து பார், நீதியாக நடந்து பார், உன்னை அதிகமாக ஆசீர்வதிப்பார். சகோதரா, ஆண்டவருக்கு கொடுக்கிறதுல நீங்கள் உண்மையாக இருங்க, உங்கள் ஜீவியத்தில் உண்மையாக இருங்க. சகோதரா, ஆண்டவர் நீதி உள்ள கிளை. சகோதரா, அடுத்ததாக அந்த சகரியா புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்திலே, சகரியா புஸ்தகம் எடுங்கள், ஆறாம் அதிகாரத்திலே அங்கே நம்ம பார்க்கின்ற பொழுது சகோதரா, அவர் ஆலயத்தை கட்டும் கிளை என்பதை பார்க்கின்ற முடி பார்க்க முடியும். ஆலயத்தை கட்டுகிற ஒரு கிளை. சோதராம் சோதராம் அந்த பன்னிரெண்டாம் வசனம் அவனோடு சொல்ல வேண்டிய சேனைகள் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எண்ணப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார்.
ஆலயத்தை கட்டுகிற கிளை. ஆண்டவர் இயேசு எத்தனையோ ஆலயங்களை கட்ட உதவி செய்திருக்கிறார். பல தேவ பிள்ளைகளை கொண்டு, ஊழியர்களை கொண்டு உலகத்திலே ஏகப்பட்ட ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. சோதரா, எங்களுக்கும் ஆதியெகோவா இரட்சணிய சபை என்ற பெயரிலே அநேக ஆலயங்களை கர்த்தர் தந்திருக்கின்றார். சோதரம், இன்னும் அவருடைய வருகை தாமதித்தார், இன்னும் அவர் ஆலயத்தை தருவார். இப்படி உலகத்தில் ஏராளமான தலைவர்கள் மூலமாக, அப்போஸ்தலர்கள் மூலமாக பல ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசு ஆண்டவர் ஆலயத்தை கட்டுகிற ஒரு கிளை. சோதரம், பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆலயம் இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஏற்ற விட கர்த்தர் ஆலயத்தை தருவா, செபியுங்கள். சோதரம், இதை இன்னொரு விதமாக சொன்னால் நாமே அவருடைய ஒரு ஆலயமாக இருக்கிறோம். அந்த பிரைஸ் the Lord. ஒன்று கொரிந்தியர்களை நம்ம பார்க்கின்ற பொழுது சோதராம் பிரைஸ் the Lord மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் ஒரு தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். நீங்களே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். சகோதரனே, சகோதரியே, நீ தேவனுடைய ஆலயம். பதினேழாம் வசனத்தில் அந்த ஒருவன் ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்னும் அந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாம் வசனத்திலே உங்கள் சரீரமான தேவனாலே சரீரமான தேவனாலே பெற்றும் பரிசுத்தாவியானவர் தங்கி இருக்கக்கூடிய ஆலயமாக இருக்கிறது. பரிசுத்தாவியான் தங்கி இருக்கக்கூடிய ஆலயம் நாம். ஆகவே ஒருவன் ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கொடு கெடுப்பார். ஹல்லேலூயா. குடிப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு ஆலயமாய் உன் சரீரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தர் உன்னை கெடுத்து விடுவார். மனம் திரும்பு, குடிப்பழக்கத்தை விட்டு மனம் திரும்பு. உன் குடும்பத்தை ஏன் நீ கெடுத்து கொண்டிருக்கிறாய் குடித்து குடித்து? பிரைசலா, சீக்கிரமாக குடிப்பழக்கத்தை விட்டு மனம் திரும்பு. பலவிதமான பாவங்களை செய்து ஏன் உன் சோதர சரீரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறாய்? சோதரா, சீக்கிரமாக மனம் திரும்பு, பாவத்தை விட்டுவிடு. என்னும் பலவிதமான புகைவலிகள் சோதரா, என்னும் பலவிதமான கெட்ட பழக்கத்தினால் உன்னையே நீ கெடுத்து கொண்டிருக்கிறாயா? சகோதரனே, சகோதரியே, இயேசு உன்னை நேசிக்கிறார். இன்றைக்கு அதை விட்டு மனம் திரும்பு. ஹல்லேலூயா. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். ஆகவே இன்றைய மனம் திரும்பி சோதரா, ஆண்டவர் உன்னை கட்டி எழுப்பத்தக்கதாக தேவனுடைய வாசஸ்தலமாக நாம் கூட்டி கட்டப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்தார் செய்வார். அதுக்கு ஒவ்வொரு ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவார். சோதரா, ஹல்லேலூயா. சோதரா, அடுத்ததாக நாம் ஏசாயா தீர்க்க தரிசனம் நாலாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தை படித்து பார்க்கும்போது, ஏசாயா தீர்க்க தரிசனம் நாலாம் அதிகாரத்திலே அந்த இரண்டாவது வசனத்தை படித்து பார்க்கின்ற பொழுது அங்கே நாம் முன்னாலே வாசித்தோம். அங்கே சோதரா, இஸ்ரவேலின் இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு க அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். மகிமையான கிளை இயேசு ஆண்டவர். மகிமை என்றால் அழகு என்று சொல்லலாம். இயேசு ஒரு அழகான கிளை. நம்முடைய ஆண்டவர் இயேசு வெண்மையும் சிவப்புமானவர். அவர் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர். அவர் முற்றிலும் அழகுள்ளவர். அவருடைய வாய் மதுரமாயிருக்கிறது. நம்முடைய ஆண்டவரை போல அழகுள்ளவர்கள் யாரும் இல்லை. Praise the Lord. நாம் வேத புஸ்தகத்திலே, ஹல்லேலூயா, உன்னத பாட்டு புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை நம்ம படித்து பார்த்தால், உன்னத பாட்டு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்தை படித்து பார்த்தால், சோத்ரா, அந்த ஆறாம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அவர் வாய் மிகவும் மதுரமாயிருக்கிறது, அவர் முற்றிலும் அழகுள்ளவர், இவரே என் நேசர். எருசலேமின் குமாரத்திகளே, இவரே என் சிநேகிதர், முற்றிலும் அழகுள்ளவர். எந்த பழுதும் நமக்கு ஆண்டிட கிடைக்காது, கிடையாது. முற்றிலும் அழகுள்ளவர். அழகுள்ள சகோதரிமார்கள் இருந்திருக்கிறாங்க, அழகுள்ள சகோதரிமார்கள் இருந்திருக்கிறாங்க, சகோதரர்களும் இருந்திருக்கிறாங்க. பைபிளில் இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில அழகெல்லாம் வீண், சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீயை புகழப்படுவார். நாமும் ஆண்டவர் தந்த அழகுல திருப்தியாக இருப்போம். கருப்பாக இருக்க என்று கவலைப்படுறீங்களா? நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். நம்ம எல்லாரும் அழகாக இருக்கணும். அப்போ சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசனத்திலே தோத்திரா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்த ரட்சிப்பை பிரஸ்தாபப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாக இருக்கிறது. யார் யார் இயேசுவை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவாகிய சுவிசேஷத்தை, வசனமாகிய சுவிசேஷத்தை, சத்தியமாகிய சுவிசேஷத்தை, உபதேசமாகிய சுவிசேஷத்தை யார் யார் கூறிக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய பாதங்கள் கூட ரொம்ப அழகா இருக்கிறது. ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சோதரா, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அன்பானவர்களை, நீங்கள் குடியிருக்கிற வீட்டையும் கூட அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். சோதர, அடிக்கடி சுத்தம் பண்ணி ஒரு வருடத்திலேயாவது வெள்ளை பூசி பெயிண்டெல்லாம் அடித்து சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் வீடு அழகாக இருக்கட்டும். உங்களோட பாதங்களை பாதங்கள் அழகாக இருக்க சத்தியத்தை சொல்லுங்க. ஹல்லேலூயா. மட்டும் அல்ல தோத்ரா என்னும் வேதத்திலே இந்த அழகை பற்றி பல காரியங்கள் உண்டு. தோத்ரா எப்படியும் நாம் பரிசுத்தம் என்னும் ஒரு அழகோடு வாழுவோம். தோத்ரா ஆவியின் கனிவு, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இந்த கனிகள் ஒன்பது நமக்குள்ள இருந்தால் அது ஒரு அழகு. நம்மளாம் பரிசுத்தத்தில் நிறைஞ்சிருந்தால் அது ஒரு அழகு. ஒன்பது விதமான கிருபை வரங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த கிருபை வரங்களை நம்ம பெற்றிருந்தாலே அது ஒரு அழகு. நீங்கள் அழகாக இருங்க. சரீரப்பிரகாரமான கர்த்தர் தந்த அழகுல திருப்தியாக இருங்க. கர்த்தர் என்னும் உங்களை அதிகமாய் மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. கடைசியாக சகரியா ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்க்கும்போது சகரியா புஸ்தகத்திலே அந்த ஆறாம் அதிகாரத்திலே சோதரா பதிமூன்றாவது வசனம், அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார், அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் வீட்டிலிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராய் இருப்பார். இவ்விரண்டு நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். அடுத்ததாக ஆளுகை செய்கிற கிளை, நம்முடைய ஆண்டவர் ஆளுகை செய்கிற கிளை. இந்த உலகத்தை அவர் சோதரம் ஆயிரம் வருஷம் ஆளுகை செய்ய வரப்போகிறார். அப்போ எந்த சாத்தானும் இருக்க மாட்டான். எல்லா சாத்தானை பிடித்து பாதாளத்தில் அடைத்து போடுவா. ஒரு சாசம் இருக்காது. குடிக்கணும்னு பார்த்தா குடிக்க முடியாது. யாரையாவது அடித்து கொண்டு போடலான்னு சொன்னால் அதுவும் முடியாது. சண்டை போடலான்னா முடியாது. பாதாளத்தில் தான் எல்லா பிசாசுகளும் இருக்கும். சோதரம் ஆண்டவர் ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தை ஆளுகை செய்வார். நித்திய நித்திய காலமாக பரலோகத்தில் இருந்து அவர் ஆளுகை செய்வார். சோதரம் ஹல்லேலூயா. வெளிப்படுத்துகிற இருபத்தாம் இருபதாம் அதிகாரம் நாலாம் வசனம் ஆறாம் வசனம். இந்த வசனங்களில் அவருடைய சாட்சிகள் சகோதர ஆண்டவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறார்கள். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள் அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறார்கள். வெளிப்படுத்த இருபத்தி ரெண்டுல ஹல்லேலூயா அவருடைய ஊழியக்காரர்கள் ஆளுகை செய்ய போகிறார்கள். ஆளுகை செய்கிற கிளை நம் நாமும் அவரோடு கூட ஆளுகை செய்ய ஆயத்தப்படுத்துவார். நாம் வேத புஸ்தகத்தை வாசிக்கிறோம். அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். பாடுபட்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, கவலைப்படாத. சரீரத்தில் பலவிதமான பாடுகள் உனக்கு இருக்கலாம். வியாதியாகிய பாடுகள், பலவீனமாகிய பாடுகள், சகோதரா வேதனையாகிய பாடுகள், மனிதர்களால் சில பாடுகள், பிசாசுகளால் பாடுகள் இருக்கலாம். கவலைப்படாத சகோதரா, நீ அவரோடு கூட ஆளுகை செய்வதற்காக அந்த பாடுகள் வருகிறது. சகோதரா ஆண்டவர் நித்திய நித்திய காலமாய் நம்மோடு இருந்து ஆளுகை செய்வார். நாமும் அவரோடு கூட இருந்து ஆளுகை செய்வோம். நான் உங்களை ஞாபகப்படுத்தி முடிக்க விரும்புகிறேன். இயேசு ஆண்டவர் அலங்காரமான கிளை, இரண்டாவதாக செழிக்கும் கிளை, மூன்றாவதாக நீதி உள்ள கிளை சகோதரா, அடுத்ததாக ஆலயத்தை கட்டும் கிளை, அடுத்ததாக அழகுள்ள கிளை, கடைசியாக ஆளுகை செய்யும் கிளை. இந்த வசனங்கள் மூலமாக கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து அவரோடு கூட ஆளுகை செய்ய உதவி செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, சர்வ வல்லமுள்ள தேவனே, நேற்றும் இன்றும் என்று மாறாத கர்த்தாவே, உடைய பெரிதான கிருபையினால் நாங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே வசனத்தை கேட்ட எல்லா பெரியவர்கள், எல்லா சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த கிளை என்ற ஒரு நாமத்தோடு வெளிப்பட்டீர் ஆண்டவரே. நான் நீர் எப்படிப்பட்ட கிளை என்று நாங்கள் சிந்தித்தோம். நாங்களும் எவ்விதமாக வாழ வேண்டும் என்று சிந்தித்தோம். விதமாக வாழ உதவி செய்யும். வருகிற கிறிஸ்துமஸ் புத்தாண்டு எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஹல்லேலூயா. குடிகாரர்கள் மனம் திரும்பட்டும், பாவிகள் மனம் திரும்பட்டும், கவலை கவலையோடு இருக்கிறவர்களுக்கு ஆறுதலை தாரும். சமாதான பிரபு எல்லாருக்கும் சமாதானத்தை கட்டளையிடும். நீர் வரும்போது எங்களையும் சேர்த்துக்கொள்ளும். எல்லா மகிமை கனத்தை உமக்கே செலுத்துகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.